இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தொழுதொழுக்கர் என் தோழர்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
திசை தொழுந்தொழுக்கர் என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள்.
எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே.
அருளாளனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயராலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் நமது குனியமுத்தூர் காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அறம்வளர்த்த அம்மன் திருவருள் துணையுடனும் இன்று நமது மத நல்லிணக்க iftar நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்திய யூனியன் muslim லீக்கை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இளம் சிங்கம் திரு அப்பாஸ் அவர்களே மற்றும் திரு ஷாகுல் ஹமீத் அவர்களே மற்றும் நமது கோவை மாநகராட்சியின் துணை மேயராக விளங்கி கொண்டிருக்கின்ற உயர்திரு வெற்றி செல்வன் அவர்களே, நமது 87வது வார்டின் மாமன்ற உறுப்பினர் உயர்திரு பாபு அவர்களே மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களே, அனைத்து ஆளுமைகளே, ஒவ்வொருவரின் பெயரை குறிப்பிட்டு காலத்தை விரயமாக்க வேண்டாம் என்பதன் பொருட்டு மற்ற பெயர்களை சற்றே தவிர்க்கிறேன். நன்றி. அதாவது மத நல்லிணக்கம், மதம் ஏதாயாலும் மனுஷன் நன்னாயால் மதி என்று ஒரு மலையாளத்தில் ஒரு பழமொழி இருக்கின்றது. எது எப்படியாகவே இருந்தாலும் மனிதனாக இரு.
என்பதற்கு உதாரணமாக இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த iftar நோன்பானது பொதுவாக அனைத்து உள்ளங்களும் அனைத்து மனிதர்களும் இறைவன் முன் சமம் என்பதற்கு உதாரணமாக பள்ளிவாசல்களில் காய்ச்சப்படுகின்ற அந்த கஞ்சியை கொண்டு ஒவ்வொருவரும் நோன்பு துறக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதே போல கிறிஸ்துவ மதத்தில் அசன விருந்து என்பது அனைவரும் ஒன்றாக கலந்து கொண்டு இறைவணக்கத்துடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்துவில் ஒவ்வொரு விரதங்களும் கடைபிடிக்கும் பொழுது இறுதியாக இறைவனின் பிரசாதத்தில் முடிவடைகிறது. ஆகவே எல்லா மதமும் சொல்லக்கூடியது ஒன்று மட்டுமே, இறைவன் முன் அனைவரும் சமம் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. அதற்கு உதாரணமாக இன்று மத நல்லிணக்க iftar நோன்பு விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். காலத்தின் நேரம் கருதி உடனடியாக முடிக்க வேண்டியிருப்பதால் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அளித்த பெருந்தகைக்கும் அமைப்புக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். நன்றி.
தௌஃபீக்கை ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. இந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமந்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காக வேண்டி நாங்கள் நோன்பு வைத்தோம், உன்னையே நாங்கள் ஈமான் கொண்டோம், உனக்காக வேண்டி நாங்கள் நோன்பு திறக்கிறோம். இதை எங்களிலிருந்து பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வாயாக. எல்லாம் நோன்பு திறக்கிறோம்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோளா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுக்கும் தோழர்கள் நமக்காக.